அனைவருக்கும் வணக்கம். நான் தயா. நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதேபோல் நீங்களும் நலமாக இருக்க வேண்டிக் கொண்டு இந்த சேனலை நிறைய பேர் பார்த்திருக்கிறீர்கள். மிக மகிழ்ச்சியோடு இந்த சேனலை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்கள் உங்கள் ஆதரவை தந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணினால் எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். மிக உற்சாகத்தோடு நாங்கள் இந்த காணொலியை செய்வதற்கு ஆதரவை தந்து கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஒரு இத்தாலி இந்த வித்தியாசமான ஐட்டம் தான் சொன்னால் பூஸ்லி. இந்த பாஸ்தா தான் நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு கணக்க தேவையான பொருட்கள்னா வெங்காயம், உள்ளி அரைச்சரைச்சி இங்கே சொல்லுவாங்க ரவு என்று சொல்லி, மற்றது சாஸா கொஞ்சம் மஞ்சள் தூளோட இது ரெடியாகும். சின்ன ஆக்களுக்கு நல்ல விருப்பமான சாப்பாடு. இது தொடர்ந்து கொடுத்தால் கூட சாப்பிடணும். இப்போ இதை போடுவோம். தண்ணி ரெடி ஆகிட்டுது. தண்ணிக்குள்ளே போடுவோம். தண்ணியை கொஞ்சம் கூட்டி விடுவோம். இது ரெடியாகும். அது சூடாகட்டும். இதை போடுவோம். தேசி முன்னூற்றி தேசி முன்னூற்றியில் ரெடி ஆகிடுது. ஈஸியாக செய்யக்கூடிய ஐட்டம் தான் இது. இதை வச்சாச்சு. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. காப்பா போடும். ஓகே, எண்ணெய் ரெடி. பாஸ்தாக்கு ரெண்டு உப்பு சேர்த்து விட்டால் சரி. ஓகே ஓகே இது ஒரு காரம் வேணும்னு சொன்னால் செத்தல் மிளகாய் போடலாம். நான் ஒரு செத்தல் மிளகாய் போடுறேன். செத்தல் மிளகாய் சி சின்னாக்கள் கொஞ்சம் உரைக்கும் என்று சொல்லிக்கணும், அதுக்காண்டி. அதுக்கு பிறகு உள்ளியை போடுவோம். இது எங்களோட கறி மாதிரி இல்லை, பாஸ்தாக்கு கொஞ்சம் சின்ன தாளிச்சு போட்டால் நல்லா இருக்கும். இது வதங்கி வந்தோன்னா வெங்காயத்தையும் போட்டோம்னா எங்களுக்கு தேவையானது என்ன ஒன்று கொண்டாலும் எங்களை இதுக்கு போடலாம். இத்தாலிக்கார தனியாக சும்மா சாசா ஊற்றி போட்டு உள்ளி சிலவளாச்சு போடுவினா போட்டுட்டு வருவினோம். நாங்கள் அப்படியே சாப்பிட்றதானே, உள்ளி கூட சாப்பிட்றதானே. இது சிலோ நாட்கள். இது நல்லா வதங்கி வரத்துக்கு வதங்கி வரத்தான் இறைச்சி போவோம். இறைச்சி இது தண்ணி கொதிச்சு வருது.
ஓகே, அது கொதிக்கட்டும். அங்கால அவிய இங்கால ரெடி ஆயிடுச்சு. இது பதம் கட்டட்டும். அஞ்சு சிங்கோமி பிறகு இது ரெடி ஆயிட்டு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் உப்பும் சேர்ப்போம். வந்துட்டு உப்பு போட்டால் இதுக்கு விரைவில் வதங்கி இதுக்கு தக்காளியும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கு நாங்கள் நாங்கள் செய்த சோசு தான் ஊற்ற போகிறோம். இது வந்து திக்கானது இல்லை, இது இந்த பாஸ்தாக்கு செய்கிறது. தக்காளி மகிழ்நேரம் நாங்கள் இதை செய்கிறது செய்கிற முறை நாங்கள் திரும்ப செய்யக்கல இதையும் போடுவோம். இதை எப்படி செய்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வைக்கிறோன்றதை காட்டும். தக்காளி மலிஞ்சால் நாங்கள் வேண்டி செய்கிறது. இது நாங்கள் வேண்டி செய்து வைக்கலாம். அதால் லெவல் ஒன்றும் இல்லை. கடையில் பண்ணுறது மலிவன்று சொன்னால் தக்காளி வேண்டி நாங்கள்லாம் காய்ச்சுறது. காய்ச்சி இப்படி அடைச்சி வச்சா ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கிடக்கும். ஓகே, இனி இறைச்சி போடலாம். இறைச்சிக்கு கொஞ்சம் உங்கள் மணத்துக்காண்டி மஞ்சளும் கொஞ்சம் சேர்த்தோம்னு சொன்னால் காரம் தேவைன்னுச்சுன்னா காரம் போடலாம், போடாமல் விடலாம். அரைச்ச இறைச்சி எங்க சொல்லுவாங்க ரகு என்று சொல்லி. அரைச்ச இறைச்சின முறையில் சரி அந்த போய் இது வெந்து வேற. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். உப்பு உப்பு இறைச்சி கேட்ட அளவுக்கு உப்பையும் போட்டோம்னு சொன்னால் ஓகே. இது உப்பு போட்டாச்சு. ஈஸியாக சாப்பாடு, இத்தாலி சாப்பாடு இப்படியான சாப்பாடுனா ஈஸியாக அவசரத்துக்கு செய்யலாம். முழு செய்கிற மாதிரி வதங்கி வந்துட்டு இதோட சாசா ஒரு அடியன்று அடித்தா தான் கலர் இந்த அவ்வளோ இறுக்கமாக இருக்கு. தூள் போட்ட மாதிரி தான் கலர் இருக்குது. சாசா தானே. இதுக்கு என்ன ஒன்று எடுத்து கொண்டு வரேன் காட்டுறோம். அது போடலாம், போடாமல் விடலாம். இது பான்னா லாத்தி என்று சின்னாக்கள் விரும்பி சாப்பிடலாம். இது கலக்கலாம். இந்த இறைச்சிக்க சில பல கலக்கிறதில்ல, சில பல கலப்போம். சொன்னால் கலந்தா இது ஒரு லாத்த பால் தான் திக்காக இருக்கும். பான்னான்னு சொல்கிறது இஞ்ச வேறு நாட்டில் என்ன வந்து சொல்கிறோம் தெரியா. இது போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இது அன்றைக்கு நான் போட இல்லை. சில பல போடுறது போட்டால் நல்லா இருக்கும், இன்னும் சுவையாக இருக்கும். என்ன அஞ்சு நிமிடத்துக்கு பிறகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ புஷ்லி பாஸ்தா ரெடி ஆயிட்டுது. இதை நான் முறுக்கு முறுக்காக இருக்கும். விருப்பமான பாஸ்தா இவைக்கு வேறு ஐட்டம் இருக்குது. ஆனால் இதுதான் இன்றைக்கு போட்டிருக்கு. இதை நிப்பாட்டின பாஸ்தா ரெடி ஆகிட்டுக்கு. இதுக்கு போட்டு இதுக்குள்ள ரெண்டு நிமிஷம் அவிய விட்டால் அதில் ஊறி இந்த இறைச்சியெல்லாம் ஊறி அதோட சேரைக்குள்ள இறைச்சி இந்த சுவையெல்லாம் இதோட கலக்க நல்லா இருக்கும். நாங்கள் இதுக்கு காரம் கணக்க சேர்க்கல. நீங்கள் வேணும்னா தூளும் சேர்க்கலாம், மிளகு சேர்க்கலாம், என்னென்றாலும் விருப்பத்துக்கு தக்க மாதிரி சேர்க்கலாம். பெருஞ்சீரமும் ஒன்றும் போடல, தனியாக உள்ளி மட்டும் போட்டிருக்கேன். பெருஞ்சீரமும் போடலாம், என்ன விருப்பமோ அதை போட்டு இது பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி. அவசரத்தில் செய்யலாம். இறைச்சி இல்லாட்டி மரக்கறி இருந்துச்சுன்னா இதுக்குள்ள சா இந்த சோசுக்குள்ள கத்தரிக்காய் பொரிச்சு போடலாம். மரக்கறியில் சமைக்கிறேன்னு சொன்னால் அப்படி இல்லாட்டி சுக்கினா என்ன மரக்கறி இருந்தாலும் போட்டால் மரக்கறி பாஸ். இப்போ ரெண்டு நிமிஷம் பொறுத்து ரெடி ஆயிடும். இப்போ பாஸ்தா ரெடியாக இருக்கு. கோப்பையில் போடுவோம். அடுப்பை நிப்பாட்டிட்டு கோப்பையில் போடுவோம். டப்புன்னு சுட சுட சாப்பிட பிரமாதமாக இருக்கு.
ஓகே, அப்போ ரெடியாகவும் தாவோலா மேசைக்கு வரலாம். இந்த தாவலான்னு சொன்னால் மேசை நாங்கள் இந்த அறிஞன் சாப் பாசா எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஆ, இவைக்கு வி- விருப்பம். இந்த பாசா ஒரு நாளும் கூட- ரெண்டு நேரம் கொடுத்தாலும் கூட சாப்பிடுவேன். வடிவா இருக்கும், சாப்பிடு.
ஓம்.
பாஸ்தாவுக்கு டெய்லி சாப்பிட்டா உடம்பு வைக்கும். சூப்பராக இருக்கு. வடிவா சாப்பிடும். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். பாய்.